ஆன்லைன் ஸ்டோர் என்னவாம், நிறைய போனுங்களாம், புது போன் சரியா டெலிவரி பண்ணுவாங்க, ஆன்லைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான அதே மாதிரி லேப்டாப் இருக்கு மச்சான். பார்த்தீங்களா லேப்டாப்பு? ஆஹ் அஞ்சால பாருங்க மச்சான், பலூன் வெடிச்சிது மச்சான். சூ HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? நம்மளோட பொடிய தகப்பமா என்ன ஊராம் இது?
இறக்காமமா.
ஆஹ் இறக்காம. இது என்ன இது?
தவறாம்.
கவராம இது இரும்புலயே அடிக்கிற என்னத்துக்கு அடிச்சிருக்காங்க?
ஓமாம்.
போனுக்குண்ணே, போன் கவரேஜ் வாரதுக்கு.
ஓ. ஓ.
அதே மாதிரி தான் மச்சான் பாருங்க டவர் இஞ்சால இதுல பாருங்க மச்சான், பிசி மொபைல் காம் ஆன்லைன் ஸ்டோராம் தெரியுமா? அவங்க இன்றைக்கு ஓப்பனா மச்சான், கடை ஓபன் பண்றாங்களா? அம்பாறை மாவட்டமாமே, அம்பாறை மாவட்டம் இறக்காமத்துல பாருங்க மச்சான், இன்றைக்கு ஓப்பனா பாருங்க, கடையை பாருங்க மச்சான், டெவலப் அடிச்சு வச்சிருக்காங்க.
ஓ.
இன்னைக்கு நிறைய பேர் வராங்க மச்சான். அதுக்கிடையில நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்றோமா சரியா மச்சான்? உள்ளூர் போய் பார்த்து தான் தெரியும். வாங்க மச்சான் பாப்போம். ஆஹ் நல்ல வேலையாரம் அம்னு பாட்டெல்லாம் போட போறாங்களா அடி அடியா தெரிய மச்சான். அஞ்சு மணிக்கு தொடங்க போறாங்க. நம்ம எதுக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம். நல்ல போனுகள் இருக்கு, குறைஞ்ச விலைக்கும் இருக்கு மச்சான். நல்ல டச் போன் இருக்கான் தெரியா, எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கெல்லாம் இருக்கு மச்சான் போன். சின்ன கீபோர்ட் போன் எல்லாம் இருக்கு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்கு. ஒரு வருஷம் வரண்டி இருக்கு. அதோட ஹெட்போனும் சார்ஜரும் எல்லாம் கொடுப்பாங்க மச்சான். வந்து எடுக்கலாமா? பாவிச்ச போனும் இருக்கு மச்சான். அதாவது நம்ம நாட்டுல பாவிச்ச போன் எடுக்கலாம் மச்சான். வெளிநாட்டுல இந்தியா, துபாய், ஜப்பான், ஜெர்மன் எல்லா நாட்டுல இருந்து வந்திருக்கு. என்னென்ன போன் இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நீங்களும் வாங்க, வாங்கிட்டு போகலாம். ஓகே மச்சான், இங்க பாரு, இது என்ன இது? பிசி மொபைல் காம் அதானே? பாருங்க மச்சான், என்னன்னு சொன்னா இது வந்து நான் வந்திருக்கேன் அம்பாறை மாவட்டமாம், இறக்காம ஊராம், சலாம் பள்ளியோட இருக்கு மச்சான் இது. ஆஹ் பாருங்க மச்சான், என்னன்னு சொன்னா நம்ம கஷ்டப்பட்ட ஃபெமிலியல், அதாவது போன் சின்ன பட்டன் போன் வச்சுக்கிறார்கள், கீபோர்ட் போன் வச்சுக்கிறார்களுக்கு இப்ப பெரிய போன் தேவைப்படும் தான் மச்சான். அதுக்காக இப்ப இங்க வந்து இந்த பிசி மொபைல்ல இந்த கடையில போகுது மச்சான். நல்ல ஆஃபரா போகுது. ஒன் மந்த் ஒரு மாசத்துக்கு ஃப்ரீயா போகுது மச்சான். மிக குறைந்த விலையில போகுது. ஒன்றெடுத்தா மச்சான் இந்த பாருங்க, இது போன் டச் போன் தானே பாக்குறதுக்கு அல்காட்டல் அப்படித்தானே இந்த போன். இந்த பாருங்க மச்சான், இது எவ்வளவு தெரியுமா? எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாட போனா மச்சான். அதோட சேர்த்து சார்ஜரும் கிடைக்கும். என்ன சார்ஜர் கிடைக்கும், கேபிள் கிடைக்கும், மற்ற ஹெட்போனா நல்ல மச்சான். பாத்து பாருங்க, எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயில இருந்து பத்தாயிரம், பதினோராயிரம், பன்னெண்டாயிரம் எல்லாம் வெளிநாட்டு ஜூஸ் ஐட்டம் மச்சான். சரியா? இங்க நம்மட நாட்டு பாவிச்ச போனுகள் எடுக்க மாட்டாங்க மச்சான். இந்த ஓனரு எல்லாம் கேட்டுதான் நல்லபடியா கேட்டிருக்கேன். என்னன்னு சொன்னா இந்தியா இருந்து யூஸ் பண்ண அப்புறம் இந்த இந்தியா இருந்து யூஸ் பண்ண போனுகள் பாவிச்ச போனெல்லாம் இருக்கு மச்சான். பாருங்க, நான் அடுக்கி வச்சிருக்காங்களா அங்க கடையில பாருங்க மச்சான். வளைச்சு உங்களுக்கு புது போன் கீபோர்ட் போன் எல்லாம் இருக்கு, பட்டன் போன் எல்லாம் இருக்கு. அதுவும் குறைந்த விலையில இருக்கு மச்சான். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் போன் எல்லாம் இருக்கு. சரியா மச்சான்? பார்க்க போனா இந்த பாருங்க, இந்தால இந்த போன் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் போன் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா மச்சான். சார்ஜர் இருக்காம், ஒரு வருஷம் வரண்டியா மச்சான். என்ன பழுதண்டா கொண்டு வாங்க, உடனே கட்டாயம் செஞ்சு வருவாங்களாம். சரியா மச்சான்? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அதே மாதிரி என்ன ஒரு போன் இருக்கு மச்சான் பாருங்க, மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபா போட்டு ஏறாம். இது எவ்வளவு ஆகுது? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபானா மச்சான். இதுலையும் சார்ஜருக்கு ஒரு வருஷம் வரண்டியா. நல்ல சட்டப்படியா வச்சுக்காங்க. இங்க பாருங்க மச்சான், எப்படி பா பாவிக்க போன் மச்சான், யூஸ் பண்ண போன். சரியா? நம்மட நாள்ல வச்சு பாவிக்கல, வெளிநாடு இந்தியா, துபாய், ஜெர்மன், ஜப்பான் அப்படியான வெளிநாட்டு போனுகள்லாம் இவங்க டைரக்டா எடுத்து நமக்கு ஷேர் பண்றாங்களாம் நம்மட மக்களுக்கு. சரியா மச்சான்? பாருங்க மச்சான், அந்த போனை காட்டான் வடிவா. ஆஹ் வடிவா அடுக்கி வச்சுக்காங்க பாத்தீங்களா? விரும்பிய போன் எடுக்கலாம் மச்சான், குறைஞ்ச விலையில இருக்கு. செகண்ட் ஹேண்ட் போன், பாவிச்ச போன். இஞ்சால பாரு, அடுக்கி வச்சிருக்காங்க. மாப்பிள்ளை ஓல செங்கல்ல அடுக்கிற மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. அஞ்சால பாருங்க, பீரோவில் இருக்கு மச்சான். பாத்தீங்களா? கருப்பு கருப்பா தெரியுது. அதே மாதிரி இஞ்சாலையும் வச்சிருக்காங்க மச்சான். பார்த்தா தெரியும், நல்லா ஜூஸ் பண்ண போனுகள்லாம் வெளிநாட்டு போன் மச்சான். இது பாவிச்ச போன் எல்லா கதையும் முடிஞ்சு மச்சான். சரியா? இப்ப வந்து நம்ம புது போன் ஐட்டம் இருக்கு மச்சான் பாருங்க. ரெட்மி ஏ ஃபைவ் பக்கெட் உடையில இல்லவா? புது போனும் எடுக்கலாம், எங்கள்கிட்ட பாவிச்ச போனும் எடுக்கலாம் மச்சான். புது போன் என்னன்னு சொன்னா இங்க வந்து ஆன்லைன் ஸ்டோர். சரியா மச்சான்? ஆன்லைன் ஸ்டோர் என்னவா, நிறைய போனுங்களாம், புது போன். சரியா? டெலிவரி பண்ணுவாங்க, ஆன்லைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான அதே மாதிரி லேப்டாப் இருக்கு மச்சான். பார்த்தீங்களா லேப்டாப்பு? ஆஹ் அஞ்சால பாருங்க மச்சான், பலூன் வெடிச்சிது மச்சான். சூ ஹார்ட் வெடிச்ச மாதிரி நம்ம ஷூட்டிங் எடுக்க வந்த மாதிரி இருக்கு மச்சான். பயந்து வெடிச்சு பலூன் வெடிச்சது வெடிக்கட்டும் மச்சான், பிரச்சனை இல்லை. நம்ம வந்தது விளம்பரம். இது வந்து அம்பாறை இறக்காமம் PC MOBILE HOME பாருங்க மச்சான். ஆன்லைன் ஸ்டோர் தேவையான கோர்ஸ்களுக்கும் அனுப்புவாங்க, ஆன்லைன்லயே அனுப்பி வைப்பாங்க மச்சான். உங்களுக்கு வேண்டிய அளவு ஐபோன் புதுசு இருக்கு, சாம்சங் இருக்கு, ரெட்மி இருக்கு, சகல நம்பருக்கும் இருக்கு மச்சான். பார்த்தா தெரியும். இன்றைக்கு வந்து சரியா மச்சான், அந்த கடை ஓப்பனா முன்னுக்கு பலூன் எல்லாம் கட்டி வச்சுக்காங்க, வருவாங்களாம். இன்றைக்கு நம்ம என்னன்னு சொன்னா வளர்ச்சி கடையை காட்டத்தானே வேணும் மச்சான்.